என்னப்பா ராமசாமி, வடக்குப்பட்டு ராமசாமி.
சரி இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி சுத்த மாதிரி வச்சிருக்க? ஆ, நானும் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
படம் ரிலீஸ் ஆக போதாமே, பார்க்க போறீங்களா? அதை தான் ஐயா கேட்டேன்.
நக்கல்யா அவனுக்கு.
என்னப்பா ராமசாமி, வடக்குப்பட்டு ராமசாமி.
நீதாண்டா வாடா.
நீங்க வேற இந்த ராமசாமிங்கிற பேரை உச்சரிச்சாலே பயங்கரமான பிரச்சனை வரும்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏன் பெருசு என்ன தம்பி, இந்த வடக்குப்பட்டி ராமசாமி ஆள் எப்படி?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
தமிழை எழுதாதே, தமிழை படிக்காதேன்னு சொல்லவரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு. உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லேயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி, பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆணைமுத்தையா தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு. திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
என்ன டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
இப்போ இந்த காட்சியை பார்த்துட்டு உடன்பிறப்புகளும் திராவிட ஆதரவாளர்களும் பெரியார் இஸ்டுகளும் கொதிச்செழுந்துட்டாங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
பன்னெண்டுக்கு எங்க போறது, இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், வயிறெறிஞ்சு சொல்றேன், வயிறு எரியுது, சீரியஸா சொல்றேன். நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
சந்தானம் பண்ண இந்த செயலை கண்டிப்பதற்காக திராவிடத்தை காப்பாற்ற வந்த, சனாதனத்தை ஒழிக்க அழிக்க வந்த திராவிடத்துடைய மூன்றாவது பெரியார், இரண்டாவது கலைஞர், ஒன்னாவது stalin நம்ம udhayanidhi stalin போய் முறையிட்டு இருக்காங்க. சந்தானத்தை பத்தி முறையிடலான்னு udhayanidhi போனா udhayanidhi உடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தையே வெளியிடுது அப்படிங்கிற செய்தியை கட்ட உடன்பிறப்புகள் கொதிச்சு எடுத்துட்டாங்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
சரி இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி சுத்த மாதிரி வச்சிருக்க? ஆ, நான் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
ஏப்பா இந்த சாமி இல்லைன்னு சொன்னாப்லையா, அந்த ராமசாமி நீ தானே?
ஆமா ஆமா, நான் தான்.
ஓ, எல்லாமே இவர்தானா? Come on boys.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நான் சொல்லியிருக்கேன், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு.
Boomer boomer uncle, yes, come on come on uncle, boomer uncle.
அப்புறம் சந்தானம் கொஞ்சம் இங்கே வாங்க. வர்றப்ப பார்த்தேன் அங்கே வெளியில் சாணியில் ஒரு மூளை ஒன்று கிடந்துச்சு. எனக்கு தெரிஞ்சது உன்னோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
முதல்ல ஓடி போன உன் பொண்டாட்டி கண்டுபுடுறா.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
போகும் பொழுது தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு சாணி இல்லாமல் மூளையை மட்டும் மண்டைக்குள்ளே வச்சுட்டு போங்க.
என்னங்க வேண்டாங்க, அவசரப்பட்டு உடனே அடி வாங்கிடாதீங்க.
அதுல குறிப்பா நாகஜோதி அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்ன கேவலம் இதெல்லாம், கொஞ்சமாவது கொள்கை பிடிப்பு இருக்கணும், வியாபாரம் வேறு கொள்கை வேறு என சப்பக்கட்டு கட்டுவதெல்லாம் வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம், வன்மையான கண்டனங்கள் என்று திமுக ஆதரவாளக்கூடிய டாக்டர் நாகஜோதி ரெட் ஜெயண்ட் மூவிஸையும் udhayanidhi stalin ஐயும் வன்மையாக கண்டிச்சிருக்காங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதே போல இன்னொருத்தர், எப்பா யாராவது இதை டெலிட் பண்ண சொல்லுங்கப்பா அப்படின்னு கெஞ்சி கதறி இருக்காப்ல.
என்ன கொடுமை சரவணன்.
தாஸ் அப்படிங்கிற டான்ஸ் டான்ஸா டான்ஸுங்கிறவர் வந்து இன்றைய ரெட் ஜெயண்ட் பதிவோடு ஒரு முடிவெடுத்துள்ளேன், அரசியல் பதிவுகள் இனி வெகுவாக குறைத்துக் கொள்ளப்படும். அவங்க பொழப்ப அவங்க சூப்பரா பார்க்கும்போது நாம போய் நம்ம பொழப்ப பார்ப்போம்.
போதும்டா போதும்டா, ஏத்துக்கிட்டதெல்லாம் போதும்டா போதும்டா. உள்ள விஷயங்களை படிக்க வைங்கடா.
இன்னொருத்தர் அதுக்கு மேல போய் விஜய்ங்கிறவரு கலைஞர் டிவியில் பேய் சீரியலு சாமி சீரியல்லாம் ஆரம்பிச்சாச்சு, இப்போ இது விளங்கும், இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது, வேணும்னா நாலு ஆட்டோவில் வேணா ஏற்றி விடுறோம், எல்லாருக்கிட்டையும் மிதி வாங்குங்க.
அண்ணே சரி, இதெல்லாம் கண்டுக்காதடா.
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட.
அப்புறம் ராஜ்குமார் ஒருத்தர், disappointing and disgusting, are you employing fools at office, முட்டாள்களையா உங்க ஆபீஸ்ல வேலைக்கு வச்சிருக்கீங்க udhayanidhi stalin அப்படின்னு சொல்லி udhayanidhi stalin ஐயே கடுமையா கேள்வி கேட்டிருக்காப்ல. இப்படி உடன்பிறப்புகள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நேத்து கதறு கதறுன்னு கதறாங்க, இப்போ வரைக்கும் கதறிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு காசு வரணும்னா நாங்க கொள்கையோ கோட்பாடோ சித்தாந்தமோ பார்க்க மாட்டோம்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
பெரியாராவது டேஸ் ஆகுது என்ற ரேஞ்சுக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இதை பத்தி கவலையே படாம இந்த படத்துடைய தீவிரமான ப்ரமோஷன்ல இறங்கியிருக்கு.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
அப்ப இதுல இருந்து நமக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுது, திமுக தலைமை குடும்பத்தை பொறுத்தளவுல பெரியாரை பத்தி அசிங்கமா படம் எடுத்தா என்ன, எங்களுக்கு அசிங்கமா அசிங்கமா படம் எடுக்கலாம் எங்களுக்கு என்ன பணம் கிடைக்கும்னா திமுக தலைமை குடும்பம், குறிப்பா udhayanidhi stalin உடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ன வேணாலும் பண்ணும், எந்த படத்தை எடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று.
செஞ்சோற்று கடன் தீர்க்க வேறான இடம் தேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா.
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
ராமசாமி ராமசாமின்னு சொல்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இப்ப ராமசாமிய சோமசாமி, காமசாமி, பூமசாமி,
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
கீமசாமி அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி சொல்லியிருந்தா அது தப்பு. ஏ ராமசாமியை போய் காமசாமின்னு சொல்ற, அந்த பேரை சொல்லி அழைக்க கூடாது என்று இந்த சர்வாதிகார கும்பல் ஒட்டுமொத்தமாக ஒரு நடிகரை பார்த்து எச்சரிக்கிறது. எச்சரித்து அந்த பதிவை சந்தானத்தை நீக்க சொல்லுது. சந்தானத்தை நீக்க சொல்லிட்டீங்க, இப்ப ரெட் ஜெயண்ட் நீக்க முடியாம உட்கார்ந்துருக்க, நீக்க முடியாது முடிஞ்சா பாத்துக்கன்னு சொல்லிச்சே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
சமீபத்தில் கூட ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அது என்ன உருட்டு அப்படின்னா, சனாதனத்தை அழிக்க முடியும் அப்படின்னா அது udhayanidhi stalin தான் முடியும்னாங்க. இதை மாதிரி ஒரு உலக காமெடி எதுவுமே கிடையாது.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
சனாதனத்தை அழிக்க வந்த udhayanidhi, பாஜகவை அழிக்க வந்த udhayanidhi, மோடியை எதிர்க்க வந்த udhayanidhi ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் நடக்கிற கேலோ இந்தியா அப்படிங்கிற விளையாட்டு போட்டியில மோடியை போய் நேரடியாக போய் அழைச்சிட்டு வந்து மோடி ஜனவரி இருபத்தி நாலு கலந்து கொள்ள போறாரு. சந்தானத்துடைய வடக்குப்பட்டி ராமசாமிக்கே கொதியோ கொதின்னு குதிக்கிற இந்த திமுக கும்பல் இப்ப ஜனவரி இருபத்தி நாலு சென்னையில் நடைபெற இருக்கிற அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்கு மோடி வரப்போறாரு. இப்போ welcome Modi சொல்ல போறீங்களா இல்ல கோபேக் மோடி சொல்ல போறீங்களா? திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி பொத்திக்கிட்டு இருப்பானோ அப்படி திமுக உடன்பிறப்புகள் வருகிற ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி பொத்திக்கிட்டு இருக்க போறாங்க.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
எல்லோரும் வாருங்கள், ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. யாரும் வரலாம், வாழலாம். எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஆனால் நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். ஏனால் இது இந்நிலம், இது என் மண், இது என் உரிமை. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி.